அம்மா அம்மா, ஏன் இப்படி பண்றீங்க? அசிங்கமா பண்ணாதீங்கம்மா. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கம்மா.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு.
இந்த கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணா வியூஸ் போவாதுன்னு எனக்கு தெரியும். கமெண்ட் செக்ஷன்ல வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட போறீங்கன்னு எனக்கு தெரியும். ரீசெண்ட் டைம்ல ரம்ஜானுக்கு ஈத் முபாரக்கு இர்ஃபான் வியூஸ் இருக்காரு இல்லைங்களா, அந்த சோத்து மூட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ல யூடியூப் ஃபுல்லா அந்த மாதிரி பரவிட்டு இருக்கு. நான் சொல்லலைங்க, அந்த இதுல பரவிட்டு இருக்கு யூடியூப் ஃபுல்லா. ஒரு சில பல நியூஸ் சேனல்லயே கூட, ஃபேமஸான நியூஸ் சேனல்லயே கூட அவர் பேரை வந்து இந்த மாதிரிதான் சொல்றாங்க, ஓசி சோறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓசி சோறுல இருந்து தான் அவர் வளர்த்துக்கிட்டாரு உடம்ப, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. பாடி ஷேமிங் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது. வேற ஒரு நியூஸ் சேனல்ல வேற ஒரு ஒருத்தவங்க சொன்னதை நான் வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நான் சொன்னேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க.
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இல்ல.
அந்த இர்ஃபான் இருக்காரு இல்லைங்களா, இர்ஃபான் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மரியாதை கொடுக்கறது கொஞ்சம் இந்த வீடியோல கண்டென்ட்ல கொஞ்சம் தவிர்த்துக்கிறேன். இர்ஃபான் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ல ஈத் முபாரக் அவங்க ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, ஒரு சில டொனேஷன் கொடுக்குற எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போயிட்டு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் கொடுக்குறேன், இந்த மாதிரி பிரியாணி கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வந்து டொனேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கார் எடுத்துட்டு காருக்குள்ள இருந்து எல்லாத்துக்கும் டொனேஷன் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. டொனேஷன் மீன்ஸ் இந்த ட்ரெஸ், இந்த சாப்பாடு, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. கொடுத்துட்டு இருக்கும் போது அந்த ரோட்ல இருக்க வரவங்களை பார்த்து காருக்குள்ள உட்காந்துட்டு இவங்க குடுக்குறாங்க. காருக்குள்ள இருந்து கொடுத்தா அந்த வெளியில இருக்காங்க இல்லைங்களா அந்த புவர் பீப்புள்ஸ்,
பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு.
இங்க ஒருவேளை கிடைக்காம போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறத பத்தி அவங்க ஃபுல்லா அவங்க தாட் எல்லாமே இருக்கும். நமக்கு வேணும் அப்படிங்கிறத பத்தி யோசிப்பாங்க. நமக்கு கிடைக்காம போயிட்டா என்ன பண்றதுங்கிறத பத்தி யோசிப்பாங்க. அப்படி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, காருக்குள்ள வந்து கை விட்டு வாங்கிட்டாங்க. காருக்குள்ள உட்காந்துருந்தா காருக்குள்ள கை விட்டு தானே வாங்க முடியும், எப்படிங்க அதை வாங்க முடியும்? இப்படி இருந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு சீப்பா அந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்றீங்க, கேவலமா பண்றீங்க இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. கேவலமா பண்றது இந்த ஆளா இல்ல அவங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல இல்லைங்களா? தெரியல இல்ல இந்த ஆள் தான் கேவலமா பண்ணிட்டு இருக்கான். இவன் பண்ணிட்டு அவங்கள பார்த்து நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் கேவலமா பண்றீங்க அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். நிறைய விஷயம் பேசியிருந்திருப்பான்.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அதுக்கப்புறம் ஒரு மாதிரி மூஞ்சி சுளிக்கிறது, அவங்க ஒய்ஃப் அதாவது பர்சனல் ஃபேமிலி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு விரும்பல. இருந்தாலும் அவங்க அந்த வீடியோல இருந்தாங்க, அதுக்காக அவங்கள பத்தி சொல்றேன். அவங்க என்னமோ அவங்க கை டச் ஆயிட்டோம்னே டச் ஆனோடனே ஒரு மாதிரி அப்படியே இது பண்றாங்க, அப்படியே ஏதோ ஏதோ ஒரு இது தொட்ட மாதிரியே ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி சுளிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறது இவங்க உண்மையா தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா நமக்கு கேள்வியே வரக்கூடாது. இவங்க ஃபுல்லா தெரிஞ்சுதாங்க பண்றாங்க. வேணும்னே வந்து நம்ம ஃபுல்லா கான்ட்ரவர்சில இருக்கணும், நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கணும், நம்ம எங்கடா ட்ரெண்ட் அவுட் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்ல இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டிடிஎஃப் வாசன் கூட இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்றது இல்ல, அவரு கூட கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் வரது இல்ல. ஆனா இவங்களோட கான்ட்ரவர்சி ரீசெண்ட் டைம்ல அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒரு சில இன்ஃபுளுசர்ஸ் தான் பேசுறாங்க. இந்த பாரு இருக்காங்க இல்லைங்களா, விஜய் பாரு, அவங்க தான் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எப்பா இவங்க பண்ற கூத்து இருக்கே.
அண்ட் then வந்து நம்ம அகமத் மீரன் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து பேசியிருந்திருக்காரு. எம்டி ஹேண்ட் அவர் வந்து பேசியிருந்திருக்காரு. ஒரு சிலர் எல்லாமே வந்து சேஃப்டியா நின்று பேசியிருந்திருக்காங்க. நம்ம பாரு வந்து போட்டு கிளி கிளின்னு அவங்களை கிழிச்சிட்டாங்க. ஆனா நம்ம எம்டி ஹேண்ட் நம்ம அகமத் மீரன் இவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அகமத் மீரன் கூட ஓரளவு அப்படியே டீசென்ட்டா மெயின்டைன் பண்ணி எப்பெல்லாம் தப்பிக்கணுமோ அந்த மாதிரி தப்பிக்கிற மாதிரியே மாட்டிக்க கூடாதுங்கிற மாதிரியே பேசியிருந்திருக்காரு. ஆனா எம்டி ஹேண்ட் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஸ்டார்டிங் ஒரு வீடியோ இப்போ வந்து நேற்று எம்டி ஹேண்ட் போட்டிருக்காருங்க. அந்த வீடியோல என்ன பண்ணிருக்காருன்னா, இவரை பத்தி வந்து இந்த இந்த செயலை பத்தி சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, நடுவுல வந்து ஆஹ் இவரு அவரு அவங்கதான் இவங்கதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை கொடுத்து ரெஸ்பெக்ட் கொடுத்தே பேசிட்டு இருந்தாங்க இந்த இர்ஃபானை பத்தி பேசும்போதெல்லாம்.
நானும் அந்த இர்ஃபானோட ரீசன்ட் வீடியோ பார்த்தேன். ஒரு உதவி செய்ய போற இடத்துல சாணி அடிச்ச மாதிரி ஆக்கிட்டாரு. அவங்க அசிங்கமா பண்றாங்களா இல்ல இவரு அசிங்கமா பண்றாரான்னு தெரியல.
அண்ட் then அடுத்து அப்படியே ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த இர்ஃபான் டாபிக் போனதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு ஒரு மீம், அதாவது மீம் ரியாக்ஷன்ங்கிறது அந்த வீடியோ கண்டென்ட். அந்த மீம் ரியாக்ஷன் அப்ப இன்னொருத்தவங்களை காட்டும் போது அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில பேசி திட்டி பேசியது இந்த எம்டி ஹேண்ட் அவர் வந்து போட்டு இருந்திருப்பாரு.
ஒரு கிறுக்குத்தனம். அதை வேற நீ சேலஞ்ச் வேற பண்ற, நீங்க எப்படி பண்ண முடியுமான்னு.
அவங்க வந்து நீ பண்றதே ஒரு கிறுக்கு தான் அந்த மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருந்திருப்பாரு. ஆனா இவங்க வந்து இர்ஃபான் வந்து அவரு இவரு அப்படின்லாம் பேசியிருந்திருப்பாரு. ஆனா இர்ஃபான் என்ன சொல்லியிருப்பான்னா, அந்த வீடியோலயே கூட இந்த இந்த டொனேஷன் பண்ற வீடியோல இர்ஃபான் வந்து என்ன சொல்லியிருப்பான்னா, இந்த மக்களை பார்த்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சீப்பா பிஹேவ் பண்றீங்க, கேவலமா பிஹேவ் பண்றீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓத்தா அந்த மாதிரிலாம் பேசியிருந்திருப்பாரு. இந்த மாதிரி ஓத்தாங்கிற வார்த்தைலாம் என்னதுக்கு யூஸ் பண்ணாருன்னே தெரியல. ஆனா அவங்க வந்து எம்டி ஹேண்ட் வந்து அவரா அவன் அவனை வந்து அவரே அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
அவன் எப்படி போடுறான் பாத்தியா? கையை பிடிச்சி இழுக்கிறாரு அவரு.
இந்தாண்ட வந்து ஒருத்தன் என்னடா அப்படி பண்றானுங்க அப்படி இப்படின்னு அவங்க ஒய்ஃப் அவங்களும் சிரிச்சு பேசிக்கிறாங்க. சிரிச்சு பேசிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு காமெடியான ஒரு மியூசிக்கை வந்து போடுறாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக், ஒரு காமெடி மியூசிக் வேற அந்த இடத்துல தேவைப்படுது. பெரிய காமெடி இல்லைங்களா அது. அதனால அந்த காமெடியான ஒரு மியூசிக் எல்லாம் போட்டு அந்த இதெல்லாத்தையும் கொண்டு வராங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இதெல்லாம் கூட மன்னிச்சிட வேண்டாம். ஆனா இன்னும் ஒரு வார்த்தை பேசுறான். என்ன பேசுறான்னா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த பென்சில் பேனாலாம் கொடுக்குறானா, இவனை வந்து டொனேஷன் பண்ண சொல்லி யாருன்னா கேட்டாங்களா, இவனே வந்து அவங்கள வச்சு சம்பாதிக்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்கான். என்ன பண்ணிருக்கான்னா, இந்த சாரி வந்து அவங்க வீட்டுல வேலை செய்றவங்க போல பின்னாடி அவனை பேசிக்கா நான் ஃபாலோ பண்றது கிடையாது. அந்த பின்னாடி இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்கள வந்து சாரி பிசினஸ் வந்து பண்ணாங்களாம். அவங்க வீட்டுல வேலை செய்றவங்க போல, எனக்கு சரியா யாருன்னு தெரியல. அவங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றாங்களா, அவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சான். ஒரு நூறு சேலை பக்கமா அப்படியே நின்றுச்சான். அந்த நூறு சேலை வந்து இவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போய் டொனேஷன் பண்றாங்களா, அதையும் ப்ராஃபிட்டா மாத்திட்ட பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த
அது சும்மா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லி அவங்க வந்து அது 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 அவங்க கிளாஸ்ல போக வேண்டியது. அதை நம்ம என்ன பண்ணோம்னா வாங்கி ப்ராஃபிட்டா மாத்திட்டோம்.
வீடியோவுமே அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் தான் இல்லைங்களா. அதுவுமே பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்குல வந்துட்டு வியூஸ் போகுது. அந்த வியூஸ் இவங்களாலதான் இவனே வந்து சம்பாதிக்கிறான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவன் எந்த ஹோட்டல்ல எப்படி ஓசி சோறு தின்னுட்டு உட்காந்துருந்தா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சா இவன் பண்ண விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி நம்மள பேச வைக்குதுங்க. வேற வழியே இல்லாம நம்மள பேச வைக்குது. அந்த மாதிரி நம்ம இவனை பத்தி யோசிச்சாலே அந்த மாதிரி தான் கொண்டு போகுதுங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு நாலேஜ்னா ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லிட்டு. இவன் பெரிய இன்ஃபுளுசரா இருக்கான். இதை பார்த்துட்டு ஒரு சின்ன குழந்தைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ நம்மளும் இந்த மாதிரிதான் நடந்துக்கணும் போல, இவங்க எல்லாம் பார்த்தா அப்படிதான் நடந்துக்கணும் போல, இவங்க நம்மள டச் பண்ணக்கூடாது போல, இவங்கள்ட்ட நம்ம இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கணும் போல, இவங்களை பார்த்தா இந்த மாதிரிதான் நம்ம பேசணும், இந்த மாதிரிலாம் நீ ஹெல்ப் பண்ண பண்ணாம போனாங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மதிக்கணும், மதிக்க தெரியணும், ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அந்த ஹெல்ப்புக்கான வேல்யூ எல்லாம் கிடையாது. நீ மதிச்சினா அதுவே ஒரு ஒரு பெரிய வேல்யூ தான். அந்த மாதிரி கூட மத்தவங்களை பா மத்தவங்களை இவங்களை பார்த்துட்டு மத்தவங்க எல்லாருமே அந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் ஆகி இந்த மாதிரிதான் பண்ண ஆரம்பிப்பாங்க. டொனேட் பண்றத வீடியோ எடுத்து போடு, அது உன்னோட ரொட்டீன் லைஃப்ல இருந்து எடுத்து போடுற, அதெல்லாம் கண்டென்ட்டா வச்சிருக்க, அதெல்லாம் நான் பெருசா எதுவும் சொல்லைங்க. ஏன்னா அததான் அவனோட இதாவே வச்சிருக்கான். அதனால அவன் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாத்தையுமே போடுறான். அதை பார்த்துட்டு நாலு பேர் இன்ஸ்பயர் ஆகி அந்த மாதிரி டொனேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படிங்கிற காரணத்துக்காக நாம அவன் வந்து போடுறான். அதெல்லாம் ஓகே தான். ஆனா அத வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த விதத்துல காட்டுறான் அப்படிங்கறதாங்க உங்க ஒரு விஷயமே. இந்த மாதிரிதான் அப்ப அடுத்து இன்னொருத்த பண்ண ஒருத்த வீடியோ போட்டாலும் இந்த மாதிரிதான் பண்ணுவான். இந்த மாதிரி நவுந்து நின்னுதான் கொடுப்பான், நவுந்து நின்னுதான் இது பண்ணுவான். அவங்கள பார்த்தா அவங்களும் மக்கள் தானே, என்ன அவங்களுக்கு மட்டும் என்ன எதனா வந்து நோய் வந்திருக்கா, அந்த மாதிரி எதனா இருந்திருக்கா என்ன? அந்த அளவுக்கு தள்ளி வைக்கிற அளவுக்கு நீ என்ன இது, நீ கார்ல டொனேட் பண்றவங்க ஃபர்ஸ்ட் இறங்கி டொனேஷன் டொனேட் பண்ணணும். நீ வந்து காருக்குள்ளேயே உட்காந்துட்டு நான் வந்து இப்படிதான் கொடுப்பேன் இந்த பொருள்லாம், நான் உன்னை கேட்டாங்களா அந்த மாதிரி காருக்குள்ள உட்காந்துட்டு நான் கேட்டேன் நான் செலிபிரிட்டி, என்னால இது பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு சில காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரணங்கள்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்லவே கூடாது. எவ்வளவு பெரிய பெரிய பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாத்தையுமே கூட பாத்தீங்கன்னா கீழே இறங்கி வந்து எல்லாத்துக்கிட்டையும் மக்களோட மக்களா இருக்காங்க, எல்லாம் இது பண்றாங்க. இவன் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பெரிய க்ரௌட் வந்து சேர்ந்துரும் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போயிட்டு டொனேட் பண்ணிட்டு உடனே கிளம்பலாம். அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்றுட்டு உடனே கிளம்பலாம். அந்த இடத்துல நிறைய இடம் இருக்கு, சென்னையிலேயே கூட எவ்வளவு இடம் இருக்கு இல்லைங்களா? டொனேட் பண்றது இந்த மாதிரியான பீப்புள்ஸ் எல்லாமே இருக்கிற இடம் எல்லாமே ரோட்ல தங்கி இருக்கவங்க எல்லாம் கூட நிறைய இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு யாரும் இல்லாத இடத்துல நான் கிரௌட் சேராத இடமா பார்த்து கூட நீ வந்து கொடுக்கலாம் எல்லாத்துக்கும். நீ வந்து இந்த மாதிரியான பப்ளிசிட்டி தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு பப்ளிசிட்டிக்காக வீடியோ போட்டா இந்த மாதிரி தாங்க பண்ண முடியும், இந்த மாதிரி தான் பண்ணுவானுங்க.
அதுங்க நிற்கிதுங்க, அது கொடுக்குறியா? ரெண்டு பேர் நிற்கிதுங்க பார். அதுங்க நிற்கிதுங்க, அது கொடுக்குறியா? ரெண்டு பேர் நிற்கிதுங்க பார். பாப்பா.
பேக் டு அந்த குழந்தைங்க எதுக்கு வருவோம். அந்த குழந்தைங்க வந்து ரெண்டு குழந்தைங்க நிக்கிறாங்களாம். இப்ப நீங்க கார்ல போயிட்டு இருக்கீங்க இல்ல பைக்ல போயிட்டு இருக்கீங்க, ரெண்டு குழந்தைங்க நிக்கிறாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அங்க ரெண்டு குழந்தைங்க நிக்கிறாங்க அப்படின்னு தானே சொல்லுவீங்க. ஆனா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த கார்ல ஒருவேளை இவனோட பேரண்ட்ஸ் தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இவன் வளர்த்த விதம் தான், இவனை வளர்த்த விதம், இவன் பேசுற பேச்சு இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சில ஒரு ரூடான வார்த்தையா இருக்கு. இவன் பேசுறதெல்லாம் ஒரு சீப்பானவங்க இந்த மாதிரி எல்லாம் அவன் பேசுவாங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு மூஞ்சி சுளிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. அவன் என்ன பண்றான்னா, அங்க ரெண்டு நிக்குதுங்க, ஆஹ் அங்க ரெண்டு நிக்குதுங்க, அதுங்க கிட்ட இந்த பேனா பென்சில் எல்லாம் கொடுத்துடலாமா, அந்த குழந்தைங்க நிக்குதுங்க, அங்க ரெண்டு நிக்குதுங்க, அவங்கள்ட்ட இதெல்லாம் கொடுத்துடலாம்னா அங்க ரெண்டு நிக்குதுங்கன்னா என்ன அர்த்தத்துல நீ வந்து நிக்குதுங்கன்னு சொல்ற, என்ன புரியல எனக்கு. நிக்குதுங்க அவங்கள்ட்ட என்னமோ கொடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி என்னமோ உன்னைய வந்து டொனேட் பண்ண கேட்டாங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியாதவன் நீ டொனேட் பண்ணி நீ என்னத்த பெருசா சாதிக்க போறேன்னு எனக்கு தெரியலைங்க. இதை பத்தி எல்லாம் பேசினா எல்லாத்துக்கும் பயம். இவனை பத்தி பேசினா இவன் எதனா பண்ணிடுவானோ, இவன் இந்த மாதிரி பண்ணுவான், இவன் பெரிய இன்ஃபுளுசர், இவன்ட்ட இவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்கு, இதெல்லாம் நீ வந்து அது ஒரு மீம் கூட போட்டிருந்தாங்க, நீ எம்டி அண்ட் வீடியோல கூட போட்டிருந்தாரு, கார் எடுத்துட்டு போய் மக்களுக்கு நான் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம், அதுல கீழே இன்னொரு மக்கள் அப்படின்னு சொல்லி போட்டு நீ கார் எடுக்காம இருந்தாலே அது மக்களுக்கு நல்லதாண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஒரு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. இதை ஏன் சொல்றாங்கிறதுக்கு இந்த கார் ஆக்சிடென்ட் இன்சிடென்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு மீன் பண்ணி சொல்றாங்க. இதை பத்தி எல்லாம் பேசினா நம்மளை தூக்கி உள்ள வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசாம இருப்பாங்க. நம்ம பிரியாணி மேன் இருக்காரு இல்லைங்களா, அவர் தான் அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அவர் ஒரு வீடியோ போட்டு ஒரு த்ரீ வீக்ஸ் ஆச்சு, இன்னும் அவர் வந்து ரீசெண்டா வீடியோ போடல. அவர் இருந்திருந்தாருன்னா அவர் வீடியோஸ் போட்டிருந்தாரா கண்டிப்பா போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் காதுக்கு போயிருந்தா கண்டிப்பா வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பாக்கிறதுக்காக தான் நான் வெயிட்டிங்க. அந்த இர்ஃபானை பார்த்த உடனே இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே இவங்க இந்த மாதிரி இந்த பண்ணிடுவாங்க, நம்மளே அது ஜெயில போட்டுருவாங்க, இந்த பயம் நமக்கு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து பேசணும், நம்ம மக்களுக்கு நாலு இது சொல்லணும் அப்படிங்கறத நம்ம வந்து நம்ம போல்டா நம்ம சொல்லிதான் ஆகணும், நம்ம வாய்ஸை ரைஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி பண்றதுலாம் தப்பு. அதை பண்ணிட்டு நம்ம வேணும்னே பண்ணிடுறது, பண்ணிட்டு இந்த கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு எல்லாம் பப்ளிசிட்டி ஆனதுக்கு அப்புறமேட்டு இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன், சாரி, நான் வந்து இந்த மாதிரிலாம் தெரியாது, நான் குழந்தையா குழந்தையாங்க இந்த மாதிரி தெரியாம பண்றதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு தெரிஞ்சுதான் பண்றீங்கன்னு தெரியுது. தெரிஞ்சு பண்றத சரியா வந்து நீங்க ஒரு ஒரு சில ரொம்ப தவறான செயல்லாம் செய்யக்கூடாது. ஒரு சில சரியான விஷயத்தை வேணா நீ பண்ணிக்க, ஆனா அதுக்குன்னு ஒண்ணு நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களை வந்து மட்டம் தட்டுற மாதிரியான தட்டி நீ மேல வரணுங்கிறதுக்கு அவசியமே கிடையாது இந்த இடத்துல. இந்த ஆடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதுல என்னன்னா அவங்கள வந்து ஒரு பெண்ணை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆடிஷன் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அசிங்க அசிங்கமா பண்ண சொல்லி அதை வந்து ஒரு வீடியோ கால்ல பண்ற மாதிரியும் அது சில ஒரு சில வீடியோஸ் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கு. இதை ப்ரொமோட் பண்றதுக்கு நான் விரும்பல, அவங்க நேமையும் இங்க நான் மென்ஷன் பண்ணதுக்கு விரும்பல.
ஒரு விஷயம் மட்டும் வாய்க்கு வாய் மாறும் பொழுது பூ வச்சு பொட்டு வச்சு அவன் ஆசைக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ணி போய்கிட்டே இருக்கும்.
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே ஒரு அவேர்னஸா இருந்துக்குங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் வந்து மேனேஜர், நான் வந்து டேரக்டர் டைரக்ஷன்ல இருக்கேன், நான் வந்து உனக்கு ஜாப் வாங்கி தரேன், நான் உனக்கு இதை பண்ணி தரேன் அதை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்யூஸ் பண்றதுக்கு நம்மளை பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் போய் நம்ம அடிக்ட் ஆகிட்டு அவங்க கூட நம்ம சொல்றது எல்லாத்தையுமே அவங்க சொல்றதை நம்ம கேட்கணுன்ற மாதிரி அவசியமே கிடையாது. அந்த மாதிரி இங்க யாருமே கிடையாது இந்த உலகத்துல. நல்லது பண்ற எவனுமே வந்து இந்த மாதிரியான கெட்ட செயல்கள்லாம் செய்ய சொல்ல மாட்டா. கண்டிப்பா நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. அதுக்காக அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அந்த மாதிரி இருக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இந்த ப்ரொமோஷன் இந்த இதை வந்து நிறைய இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு இப்ப அதை வந்து நான் வந்து எதிர்த்து வாய்ஸ் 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 வந்து எதிர்த்து நான் சொல்றேன் அப்படின்ற பேர்ல அவங்கள வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
உண்மை நடக்கும், பொய் பறக்கும். ஒரு பொண்ணு வாழ்க்கை நம்ம வார்த்தை மட்டும் வாய்க்கு வந்தபடி யூஸ் பண்ணக்கூடாது.
இந்த விஷயம் நாலு பேத்துக்கு தெரிய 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 அவங்களுக்கு தான் அவங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட அது வந்து ஏஐ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. ஆனா அதை இது எல்லாத்தையுமே வந்து இப்படி சொல்லி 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 சொல்லியே அவங்க பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். அவங்க பேரு அவங்களோட பிரேமை வந்து ஒரு மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான அசிங்கப்படுத்துறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது ஃபேக்கு ஏஐ வீடியோ கிரியேட் பண்றானுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ராட் இந்த மாதிரி கிரியேட் பண்றானுங்க அப்படின்றதும் சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் கிரியேட் பண்றவனுங்களே அவனோட பலனை பின்னாடி அவனுங்களே அனுபவிப்பானுங்க. ஆனா அதுக்காக அந்த வீடியோ வந்து நம்ம அந்த மாதிரி இதை ப்ரொமோட் பண்றது, அதை பேசி பேசி பேசி, அதாவது ப்ரொமோட் பண்றது மீன்ஸ் பேசி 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 ப்ரொமோட் பண்றது, அதை நாலு பேர் வந்து இது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு கேட்டு அதை பாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ற எவனையுமே வந்து நம்ம கண்டிப்பா விடவே கூடாதுங்க. அவனை வந்து நம்ம எதிர்த்து அவன் கண்டிப்பா அவனுக்கான தண்டனையா நம்ம அனுபவிச்சு கொடுத்து அவனுக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். அவன் அதுக்கு நம்ம வாங்கி கொடுத்துதான் ஆகணும். ப்ராப்பரா அவன் மேல கேஸ் போட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டை கண்டிப்பா வாங்கி கொடுத்தே ஆகணும். அதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். நம்ம இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைண்ட் உடஞ்சிட்டு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன்ல இந்த மாதிரிலாம் சுத்தக்கூடாது. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு இதுவும் அதுதான். இந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயம் எல்லாம் நாலு பேத்துக்கு இந்த மாதிரி அப்படியே போக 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 நம்ம வாழ்க்கையில நம்மள ஒரு விஷயம் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணாதான் தெரியும் அதோட வலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு ஒரு சில விஷயம் அஃபெக்ட் பண்ணும் போது இந்த ஏஐ வீடியோ இந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணி பண்றானுங்க. அது இந்த காரணத்துக்காக பண்றாங்க போது நிறைய ப்ரொமோ ப்ரொமோஷன்னா அந்த மீம்ஸ் எல்லாம் என்ன போடுறானுங்க அப்படின்னா, இவங்க வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் போயிடுச்சு, இந்த மாதிரிலாம் இதுக்கு ஆசைப்பட்டு இப்படி போயிடுச்சு, இதுக்கு ஆசைப்பட்டு இப்படி போயிடுச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரிலாம் அப்படிலாம் வந்து நீங்க பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. நீங்க எதுக்கு அந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல பாத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க, பேர் ஆசைப்படக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் எவ்வளவு கேவலமா இன்கேஸ் அது உண்மையா இருந்தாலும் அந்த டைரக்டருங்களோட மேனேஜருங்கிற மாதிரி எவ்வளவு கேவலமா பண்ண சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தானுங்க. அது கீழே ஏதோ டைப் பண்ணி போட்டிருந்தானுங்க. அந்த மேனேஜருன்றவன் எவ்வளவு கேவலமா வந்து அதுல பேசிட்டு இருக்கான். அதுல கேவலமா பேசிட்டு ஒரு மாதிரியெல்லாம் இது பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொண்டு வந்து இதுல அவனை பத்தி பேசாம இந்த பொண்ணுதான் வந்து ஒரு பேராசைப்பட்டுருச்சு, இந்த மாதிரி படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுருச்சுன்ற மாதிரிலாம் பேசியிருந்திருக்கானுங்க. இந்த மாதிரிலாம் இல்ல, அவன் எவ்வளவு சீப்பானவனா இருக்கான், அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிக்கடா, அதை வச்சு நீங்க யோசிச்சு அவனை எதனா சொல்லுங்கடா. நீ வந்து இந்த பொண்ணு இப்படி பேராசைப்பட்டுச்சு, ஏதோ பேராசைப்படக்கூடாது அப்படின்னா என்ன நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பேராசைப்பட்டது இதெல்லாம் பண்ணா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா?
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா? ஆம்பள மாமா, ஆண் நெடில் பெண் ஆண். எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
எனிவேஸ் ஃபைனலி இந்த வீடியோல கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்டுங்க. தென் வந்து நம்மளோட செக்யூரிட்டி நம்ம தான் பிரைவசியா இருந்துக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரியான live events, motivation, cinematic videos உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.